வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் Unfold செய்திகள் சேனலுக்கு வரவேற்கிறோம். லேட்டஸ்ட் சூடான மற்றும் உங்களை ஊக்கப்படுத்தும் நல்ல செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. ஸ்டார்ட் அப்னா பெரியவங்க, முதலீடு, ஹைடெக் ஐடியான்னு தானே யோசிப்போம் இல்லையா? ஆனா பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும்னு ஒரு ஸ்கூல் டீம் ஆரம்பிச்ச ஸ்டார்ட் அப் தான் இப்போ ஒட்டுமொத்த தேசத்தோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. இந்த சுவாரஸ்யமான கதை கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல நடந்திருக்கு. பெங்களூர் பசவேஸ்வரநகர் பகுதியை சேர்ந்தவங்க தான் சாரதா, சம்யுக்தா மற்றும் நசிகேதன். மூணு பேரும் ஒரே பள்ளியில படிக்கிறாங்க. இவங்களுக்கு ஸ்கூல்ல பிளாஸ்டிக் ஒழிப்பு விழிப்புணர்வுக்காக காகித பை தயாரிக்கிற பயிற்சி கொடுத்திருக்காங்க. அந்த பயிற்சிக்கு பிறகு சும்மா இருக்காம பிளாஸ்டிக்கை ஒழிக்க நாம ஏதாவது செய்யணும்னு முடிவெடுத்து இந்த மூணு சுட்டி பசங்களும் ஒண்ணு சேர்ந்தாங்க. இதுக்காக சாரதா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியே ஆரம்பிச்சுட்டா. அந்த நிறுவனத்தோட பேரு எகோ வாலா. இதுல நசிகேதன் மேலாளராகவும் சம்யுக்தா துணை மேலாளராகவும் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. பள்ளி விட்ட பிறகு சாயங்கால நேரத்துல இந்த மூணு பேரும் பெங்களூரின் முக்கியமான இடங்கள்ல போய் அவங்க செஞ்ச காகித பைகளை உற்சாகமா விற்பனை செஞ்சு வராங்க. இவங்க கம்பெனியில வெறும் பத்து ரூபாய் சந்தா செலுத்தினாலே போதும், உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சுட்டி பசங்களே ரெண்டு காகித பைகளை ஒவ்வொரு கஸ்டமரோட வீட்டுக்கே போய் டெலிவரி செஞ்சு வராங்க. இன்னும் அதிக பைகள் தேவைப்பட்டா அதையும் கொடுக்க தயாராக இருக்காங்களாம். சமீபத்துல ஒரு வாடிக்கையாளரிடம் இவங்க மூணு பேரும் தங்களுடைய ஸ்டார்ட் அப் பற்றி விளக்குற ஒரு வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தயாரிக்கிற பைகள்ல பசை பயன்படுத்துறது இல்ல, அதே மாதிரி கத்திரிக்கோலை பயன்படுத்தி காகிதங்களை வெட்டுறதும் இல்லைன்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கழிவுகளை குறைக்கும் விழிப்புணர்வோட இந்த பைகளை அந்த பசங்க உருவாக்குறாங்க போல. அதோடு விசிட்டிங் கார்டுக்கு பதிலாக ஒரு சின்ன சீட்டுல அவங்களோட மொபைல் நம்பரை எழுதி வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கறாங்க. இந்த சுட்டி குழந்தைகளோட முயற்சியை பார்த்து தொழிலதிபர் ஹர்ஷ் கோயங்கா உட்பட பலரையும் கவர்ந்திருக்கு. அவங்க எல்லாரும் இந்த வீடியோவை பகிர்ந்து இந்த எகோ வாலா நிறுவனம் மேலும் மேலும் வளர தன்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சிருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி சுற்றுச்சூழலை காக்கணும்னு நினைக்கிற இந்த சிறார்களுக்கு ஒரு பெரிய சல்யூட்.
ನನ್ ನಾನು Nachiketa. ನಾವು எகோ வாலா ಅಂತ ಕಂಪನಿಯಿಂದ ಬಂದಿದೀವಿ. ನಾವು ಪೇಪರ್ ಬ್ಯಾಗ್ಸ್ ಮಾಡ್ತೀವಿ ವಿತೌಟ್ ಗ್ಲೂ ಆರ್ ಸೀಸರ್ಸ್.
ನಾನು ಫೌಂಡರು.
ನಾನು ಮ್ಯಾನೇಜರು.
ನಾನು ಕೋ ಮ್ಯಾನೇಜರ್. ಇದು ಒಂದು sample of one of the paper bags. You open like this.
What are your names?
Uh, I am Sharada.
I am Nachiketa.
I am Samudyata. So uh, we have a subscription ten uh, rupees per month. Uh, you we will drop two uh, paper bags every Sunday to your house if you give the address. If you want any more or some function is happening, you can give a call to uh, this number. This number. You can go, give a call to this number and you can order about ten paper bags per week. But the fees is ten rupees per month. And we are giving away free samples.
Thank you very much. Where, where is your office?
Uh, you can keep the card. It is, uh, we are not sure about the address very well. We will come to your house. Uh, if you call the number, I think that number will know the uh, seven two nine actually.
Yes, Ekowala. Yes.
Sorry very much.
Yeah, I got the number. Thank you.
You want we can give a, the proper number? No, that's all.
இந்த ஊக்கமளிக்கும் நல்ல செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட share பண்ணுங்க. மறக்காம நம்ம Unfold செய்திகள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.